அனைவருக்கும் எனது இந்நேர வந்தனங்கள். நான் இன்று உங்கள் முன்னிலையில் அறநெறி கல்வியின் முக்கியத்துவம் எனும் தலைப்பில் சிற்றுரை ஆற்ற வந்துள்ளேன். அறநெறி இல்லாத அறிவியல் முடவனுக்கு சமம், ஆன்மீகம் இல்லாத அறிவியல் குருடனுக்கு சமம் என்பர் பெரியார். தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாகி அதற்கு பயந்தும் பக்தி செய்தும் வாழ்பவன் நேரிய வழியில் ஒழுகுகின்றான். தொன்று தொட்டு மனித சமூகத்தில் மரபு வழியாக வந்தவை அறங்கள். அறங்கள் மனித சமூகத்திற்கு கூட்டு வாழ்வினையும் தகுதியினையும் பெற்றுத் தருகின்றன. இவை மனித ஒழுக்கலாறுகளின் போக்குகளில் இருந்து சாராம்சமாக கண்டறியப்பட்டவை. எனவேதான் சட்டங்களாக அல்லாமல் மரபுகளாகவும் இறுக்கமானவை அல்லாமல் நெகிழ்வானதாகவும் அமைகின்றன. வளருகின்ற இளம் செடிக்கு உரம் ஊட்டி களை களைந்து நீர் பாய்ச்சி காவல் செய்தால் அது கதிரவனின் ஒளியுடன் செழித்து வளரும். அதுபோன்றே இளம் நெஞ்சில் உயரிய அறம் சார்ந்த கருத்துக்களை இலகுவான சொற்களினால் உட்புகுத்தி வாழ்க்கை தத்துவங்களாக வெளிப்படுத்தும் போது அது அவர்கள் மனதில் ஆழமாக வேரூன்றும். எமது எமது வாழ்க்கை முறையில் அறமும் நெறியும் கலந்து காணப்பட வேண்டும் என்பதற்காகவே எமது முன்னோர்கள் பண்டைய காலத்தில் குருகுல கல்வி முறையை கையாண்டனர். இந்த குருகுல கல்வி முறையை இன்றைய கால சூழ்நிலைகளுக்கு அமைவாக மாற்றியமைக்கப்பட்டு அறநெறி கல்வி என போதிக்கப்படுகிறது. ஒழுக்கம் உயர்ந்தது பாப்பா, அது உயிரினும் உயர்ந்தது பாப்பா என்றான் புரட்சி கவிஞன் பாரதி. ஒழுக்கம் விழுப்பம் தரலால் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்றார் பொய்யாமொழி புலவர். இவ்வாறு ஒழுக்கத்தின் சிறப்பு பற்றியதான கருத்துக்கள் வெறுமனே நாவளவில் மட்டும் நின்று விடாது நமது சித்தத்திலும் ஆழமாக பதிய வேண்டும். அப்போதுதான் எமது சிந்தனைகளும் செயற்பாடுகளும் தெளிவானவையாகவும் தீர்க்கமானவையாகவும் அமையும். இளம் பராயத்திலேயே சமய குரவர்கள் எனப்படும் நாயன்மார்களது வாழ்க்கை முறைகளையும் அவர்களது போதனைகளையும் கற்றுக்கொள்வதனூடாக நாம் தெளிந்த நிலையை அடைகின்றோம். இந்த தெளிவின் துணை கொண்டு ஆன்மீகத்தின் மீதான ஈடுபாட்டினை நாம் பெற்றுக்கொள்ளலாம். சிறிய சிறிய நீதி கதைகள், அதனோடு வெளிப்படும் மென்மையான கருத்துக்கள் என்பவை இளம் இளம் மனதிலேயே மனம் கொள்ளப்படும். இதனால் தான் வயது வித்தியாசமின்றி சின்ன சிறார்களுக்கும் அறநெறி கல்வி போதிக்கப்படுகின்றது. அறநெறி கல்வி நமது வாழ்வில் மிகவும் முக்கியமானது ஆகும். எதிர்காலங்களில் கிராமங்கள் தோறும் அறநெறி கல்வி நிலையங்கள் அமைக்கப்படுதல் வேண்டும். அவற்றின் ஊடாக மாணவர்கள் பாடசாலை வேலை மற்றும் கற்றல் தவிர்ந்த, சமூகம் தவிர்ந்த, விளையாட்டு தவிர்ந்த ஏனைய வேளைகளில் அறநெறி கல்விகளில் அறநெறி கல்வி நிலையங்களில் தமது நேரத்தை ஒதுக்கி ஒதுக்கினால் அது தேவையற்ற சமூக சீரழிவுகளிலிருந்து அவர்களை பாதுகாப்பதற்கான தற்காப்பு முறையாக இருக்கும். அறநெறி கல்வி முறையில் மிகவும் முக்கியமானது சிரமதான பணி. சிரமதான பணிகளிலே ஈடுபடும் சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்கும் இடத்து அதனை பயன்படுத்தி நமது சுற்றுப்புற சூழலை தூய்மையானதாகவும் துப்புரவானதாகவும் மாற்றி அமைக்க வேண்டும். இன்று பரபரப்புகளும் அவசியமற்ற சந்திப்புகளும் அவசர கதி சிந்தனைகளும் வலுப்பெற்று வரும் வலுப்பெற்று வருகின்றது. இந்த சூழ்நிலைகளுக்கு முகம் கொடுப்பதற்கு நமக்கு அறநெறி கல்வி ஒன்று மிகவும் முக்கியமானது என்று கூறிக்கொண்டு எனது பேச்சை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.